Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி 11/5/2026, 11/5/2025, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். மீனராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மீன ராசிக்கு இது ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் உள்ள போயிட்டாரு, ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்ம சனியில் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இதனால் வரையில் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் முதல் முறையா இரண்டாவது கேந்திரம் ஏறுகிறார். முதல் கேந்திரம் உங்க ராசினா ரெண்டாவது கேந்திரம் மிதுன ராசி. குரு பகவான் புதனுடைய வீட்டுக்கு போறாரு. கிரகம் பகை, வீடு நட்பு. அப்போ கேந்திரம் ஏறக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு, இந்த பெயர்ச்சி அடைந்து மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் மீன ராசிக்கு எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். அதே சமயத்துல 10வது பாவத்தையும் 12வது பாவத்தையும் பார்க்கிறார். மீனராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் 70% நன்மை உங்களுக்கு உண்டு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் 8, 10, 12ங்கிற பாவத்தை பார்க்கிறார்.
எட்டாம் பாவம் என்னங்க? ஆயுள், ஆரோக்கியம். இப்போ மீன ராசிக்கு வருமானமோ அல்லது ஒரு உயர்வோ பதவி உயர்வோ முக்கியம் இல்லைங்க. அவங்க உடம்பு, உடல்நிலை, ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். உடல்நிலை, மனசு குழப்பமா இருக்கு சாமி, படுத்தா தூக்கம் வரல சாமி, படுத்தா இந்த இடமெல்லாம் வலிக்குது, அப்படியே ஒரு கேஸ் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கு, இன்னும் பேட் ட்ரீம்ஸு தரித்திரா மாதிரிலாம் வர்றது, காக்கா வந்து குத்திட்டு போகிறது, காக்கா பறந்து வர்றது, நம்ம தலைக்கு மேலே போகிறது, கிராஸ் பண்ணுறது, இதெல்லாம் மீனராசிக்கு சனியுடைய அத்தனை காரகத்துவமும் ஆக்டிவேட் ஆகும். அப்போ இந்த குரு தான் உங்களை பார்த்து உங்க ராசிநாதன் வேற, அந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதனாகவும் இருக்கிறார். அப்போ கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே. ஒரு சில விஷயங்களை ஜாதக பிரகாரம் நீங்கள் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கான ஆலயம் இது, உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன, என்ன மாதிரியான யாகங்கள் இல்லை என்ன மாதிரியான வழிபாடுகள் நீங்கள் செய்யணும், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அடுத்த 3 வருஷம் உங்களை காப்பாற்றுறதுக்கு இதுதான் வழி. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நாம் எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று அறிந்து வழிபாடு செய்வீர்களே ஆனால் அடுத்த 3 வருஷம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதுக்கு ஆரம்பம் தான் இந்த குரு பெயர்ச்சி. அப்போ அதிகமான மனக்குழப்பம், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நடக்கவே இல்லையா நமக்கு. ச்சே, என்னடா நமக்கு எப்படி நடக்குது, எந்த நன்மையும் நமக்கு நடக்கவில்லையே, அந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷன், ஒரு ரொம்ப லோவா ஃபீல் பண்றது, அந்த மாதிரி மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால், மனக்கவலைகள் அல்லது மனசுல ஒரு பயம், தேவையில்லாத மனசுல ஒரு பயம் இருந்து கொண்டே இருப்பது, ஐயோ இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, அது விழுந்துருமோ, மனசுல பயம் இருந்து கொண்டே இருப்பது. அதே போல ராகுவால் ஏற்பட்ட ஏமாற்றங்கள், நம்பி ஏமாந்துட்டேன் சாமி, உயிருக்கு உயிரா இருந்தேன், நான் ஏமாந்துட்டேன், நான் நம்பி செஞ்ச சாமி, நான் ஏமாந்துட்டேன். அது பணங்காசுகளாக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம், பார்ட்னர்ஸாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், பழகக்கூடியவர்களாக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம், அண்ணந்தம்பிகளாக இருக்கலாம். அப்போ ஏமாற்றங்கள் மெயினாக ஃபண்டு, பணம் விஷயத்துல ஏமாறுவது, தொழில் விஷயத்துல ஏமாறுவது, வேலை விஷயத்துல ஏமாறுவது, இது போன்ற ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால், இருந்திருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே. அந்த ஏமாற்றத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். எப்படி சாமி தருவாரு? கேந்திரம் ஏறி இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் பாவம், அவரு தான் அந்த மறைமுகஸ்தானம்.
எதிரி யாருன்னே தெரியாம நீங்க வந்து எதனால எனக்கு இப்படி நடக்குது, இந்த கஷ்டம் எனக்கு ஏன் வந்தது, இந்த ஏமாற்றம் எனக்கு ஏன் வந்ததுன்னே உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரியான கஷ்டங்காலங்கள்லாம் இருக்குமே. ஆனால் அந்த கஷ்ட காலங்கள்லாம் நிறைவடைந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை ஆரம்பம். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகுங்கள் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அப்ப இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மீனராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணங்காசுகள் வந்து சேரலாம், புதிய வீடு வாங்கலாம், அல்லது ஒரு பழைய கட்டின வீடு கூட செகண்டா ஒன்று வாங்கலாம், அல்லது ஒரு இடம் வாங்குவதற்கான ஒரு பிளாட்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வரலாம். இப்போ வீடு, வாசல், வண்டி, வாகன யோகம் உண்டு மீனராசி அன்பர்களே. புதிய கிரகப்பிரவேசம் செய்கிறது, ரெனோவேஷன் செய்கிறது, எக்ஸ்டென்ஷன் செய்வது, ஃபேக்டரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, புதிய மிஷின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது போன்ற சுபத்துவமான விரயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு. ஆனால் இதெல்லாம் செய்யும் பொழுது ஒரு வார்த்தை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கொடுத்து உங்களுக்கு தெரிந்த நல்ல ஜோதிடரை அணுகி, சாமி எனக்கு இது இப்படி இருக்கு, நான் இதை செய்யலாமா அப்படின்னு ஒரு முறை கேட்டு செய்வது சிறப்பு மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். உங்க தொழில எவ்வளோ தடைகள் இருந்தாலும், எனக்கு வேலையே நடக்கல, தொழிலே நடக்கல, எனக்கு வேலையே கிடைக்கல, உங்க வேலை செய்கிற இடத்துல, வருமானம் வரக்கூடிய இடத்துல என்னெல்லாம் உங்களுக்கு தடைகள் இருக்கிறதோ அத்தனை தடைகளும் விலகும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் தடைகள் விலகும், வருமான தடைகள் விலகும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை மீன ராசி அன்பர்களே, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் விலகும். என்ன 10ஆம் பாவத்தை பார்க்கிறாரு, வருமானம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், தொழில் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எனி பிஸ்னஸ், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், எந்த தொழில் சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய ஃபேக்டரியாக இருக்கலாம், any business, share market, stock market, own business, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனக்கு வேலையே கிடைக்கல சாமி, கவலை வேண்டாம். மீனராசி என்பர்களே, வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். அப்ப அதுக்குத்தான் நான் சொல்றேன், மீனராசி என்பர்களே, கட்டாயம் நடைபெற இருக்கின்ற அந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. ஏன்னா ஒரு பக்கம் ஜென்மசனி, இன்னொரு பக்கம் 12ல ராகு, 4ஆம் பாவத்துல குரு பகவான். உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நல்ல வழி குரு பகவான் மட்டும்தான். முடிந்தால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி என்பர்களே இந்த குரு பெயர்ச்சி யாகத்துல பங்கு பெறுங்கள். நீங்க நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. அதற்கான கட்டணத்தை செலுத்தியாச்சுன்னா பிரசாதம் உங்க வீடு தேடி வரப்போகுது, சங்கல்பம் நடக்க போகுது. அப்ப முடிந்தால் இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் மீனராசி அன்பர்களே. அப்ப தொழில் அமைப்பு சிறப்பானதா இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், மெயினா வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். 10ஆம் பாவத்தை பார்க்கறாரு. நான் இவ்வளோ காசு கொடுத்துருக்குறேன், இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல சொல்லி ஏமாந்துட்டாங்க, டிக்கெட் போட்டாங்க, விசா போட்டாங்க, எவ்வளோ நம்ம கேள்விப்படுறோம். அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நம்மளை கடைசியில் உங்களை தூக்கி வெளியில போட்டுருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால், அது எல்லாமே கூட நிவர்த்தி அடைவதற்கான காலம். ஸோ திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம். பொம்பளை பசங்களுக்கே 40 வயசு, 41 வயசு, ஆம்பளை பசங்களுக்கு அதுக்கு மேலே. இன்னும் கல்யாணம் நடக்கலைங்க சாமி, கவலை வேண்டாம். மீனராசி என்பர்களே, திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் உருவாகும். அதுதான் ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியம் உருவாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். ஒரு சில மீனராசி என்பர்களுக்கு இடமாற்றமும் அமையும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, நீங்கள் எங்கேருந்து கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு எது நடக்கணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேள்வி கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.